யாருக்கெல்லாம் திருமணமாகி இன்னும் தாமதமாக குழந்தை பிறக்கவில்லையோ, இல்லை ஒரு முறை இருமுறை அபார்ஷன் ஆகிவிட்டது சார் என்று சொல்லுகிறீர்களோ, இல்லை ஐவிஎஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வீடியோக்கு பிறகு காணாத போயிடுது அப்படின்னு நினச்சிங்க மனசில். உண்மையிலே ஷுவராக சொல்கிறேன். ஏனென்றால் திருவள்ளூர் மாவட்டத்திலே புட்லூர் எனக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் பூங்காவனத்தாலா அங்கே காட்சியளித்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இது வந்து நீங்கள் அங்கே போயிட்டு அந்த ஊர் மக்கள்கிட்டயோ அந்த கோயில் தர்மகர்த்தாக்கிட்டயோ அங்கே கடை வச்சுக்கிட்டே விசாரிச்சு பாருங்கள், எவ்வளோ பேருக்கு சக்ஸஸை கொடுத்த ஒரு இடம் புட்லூர். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் என ஊரில் ராமாபுரம் எனக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த புட்லூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி என சொல்லக்கூடிய அம்மன் பூங்காவனத்தாலா அம்மன் படுத்து அம்மனே மாசமாக இருக்கக்கூடிய கர்ப்பிணியாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அப்போது இந்த இடத்துல நீங்கள் காலை வைக்கும்போது பெரிய வெற்றியை நீங்கள் பெறுகிறீர்கள், பெரிய மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அடுத்த தலைமுறைக்குண்டான வழியை நீங்கள் செய்கிறீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கிறது, அந்த அம்பாள் உங்களுக்கு நடத்தி கொடுக்குறாங்க. பல ஆயிரம் கணக்கான பேருக்கு வெற்றியை கொடுத்த இடம், பல லட்சம் பேருக்கு வெற்றியை கொடுத்த ஒரு இடம் பூங்காவனத்தால் அம்மன். அங்காள பரமேஸ்வரியாக இருந்து பூங்காவனத்தாலாக காட்சி அளித்து வருகின்ற பக்தர்களுக்கு மனக்குறையை தீர்த்து குழந்தை பேரை அழைத்து வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு இடம் எதுவென்றால் புட்லூரிலே இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோவில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு முக்கியமான பதிவு, அருமையான பதிவு. சிலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், பலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாத இருக்கலாம். முக்கியமான பதிவு பார்த்துக்குங்க. இந்த பதிவு வந்து இதான் நான் முதல் முறை நான் பேசுகிறேன் இந்த சேனலில் இந்த பதிவை பற்றி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த காலங்கள் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நிறைய கிளைண்ட் என்கிட்ட கேட்பாங்க, சார் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு வீடியோ போடுங்க, குழந்தை தள்ளி போகுது, அபார்ஷன் ஆகுது, குழந்தை பிறப்பு லேட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக சரியான காலகட்டத்தில் தான் ஒரு சில விஷயத்தை நாம் செய்ய முடியும். அப்போ தான் மக்களுக்கும் சரியாக போய் சேரும், அப்போ தான் அது பரிகாரமும் கிளிக் ஆகும்ட்டு தான் இப்போ நம்ம போடுறோம். யாருக்கெல்லாம் திருமணமாகி இன்னும் தாமதமாக குழந்தை பிறக்கவில்லையோ, இல்லை ஒரு முறை இருமுறை அபார்ஷன் ஆகிவிட்டது சார் என்று சொல்லுகிறீர்களோ, இல்லை ஐவிஎஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வீடியோக்கு பிறகு காணாத போயிடுது அப்படின்னு நினச்சிங்க மனசில். உண்மையிலே ஷுவராக சொல்கிறேன். ஏனென்றால் திருவள்ளூர் மாவட்டத்திலே புட்லூர் எனக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் பூங்காவனத்தாலா அங்கே காட்சி அளித்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாங்க. இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா ஐம்பது பேர், இருபது பேர், பத்து பேர் அங்கே சீமந்தம் நிகழ்ச்சியோ பூ முடிக்கிற நிகழ்ச்சியோ தொடர்ந்து நடக்கும். ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் நிறைய பேர் அங்கே வந்து வேண்டிட்டு போகிறவங்க, மாசமான பிறகு நான் வந்து இங்கே சீமந்தம் செய்கிறேன், மாசமான பிறகு இங்கே வந்து பூ முடிச்சுக்கிறேன்னு வேண்டிப்பாங்க. அதை போய் அங்கே செய்வாங்க. சில பேர் குழந்தை பிறந்தவனே எடைக்கு எடைக்கு போகிறேன்னு வேண்டிப்பாங்க. எவ்வளோ ஊர், எவ்வளோ நாடு, எவ்வளோ அண்டை மாநிலங்கள்லேருந்து வந்த சக்ஸஸ் ஆனவங்களாம் எவ்வளோ பேர். பயப்படவே பயப்படாதீங்க. கிரக ரீதியாக எந்த கோளாறுகள் இருந்தாலும், எந்த தசாபுத்திகள் நடந்தாலும், கிரக ரீதியாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் அந்த கிரக ரீதியாக பிரச்சனை எப்படி இருக்கோ அதே பிரச்சனை உள்ள கோயிலுக்கு தான் நான் உங்களை அனுப்புகிறேன். அதாவது கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறிடுமான்னு சில பேர் கிண்டல் செய்வாங்க. ஆனால் எந்த பிரச்சனைக்கு எந்த கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறுன்றதை கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலையே இல்லையா? ஸோ புட்லூரில் இருக்கக்கூடிய பூங்காவனத்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மனை போய் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நூறு சதவீதம் இல்லை, இருநூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் உண்டு. நீங்கள் வேண்டிக்கிங்க அந்த அம்மன் கிட்டமா, பிரசவமான மாசமான பிறகு நான் வந்து இங்கே சீமந்தம் பண்ணுறேன், எனக்கு நான் சீமந்தம் பண்ணிக்கிறேன், இதே இடத்துல உன் ஆலயத்தில் நான் சீமந்தம் பண்ணிக்கிறேன், உன் ஆலயத்தில் நான் பூ முடிச்சுக்கிறேன், இல்லை என் குழந்தை பிறந்த பிறகு எடைக்கு எடைக்கு போகிறேன்னு வேண்டிக்கிங்க, அது நடந்தே தீரும். ஐவிஎஃப் பண்ண போகிறேன், சக்ஸஸ் ஆகணுமா, அம்பால போய் பார்க்குறேங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. ஒவ்வொரு இது வந்து நீங்கள் அங்கே போயிட்டு அந்த ஊர் மக்கள்கிட்டயோ அந்த கோயில் தர்மகர்த்தாக்கிட்டயோ அங்கே கடை வச்சிருக்கிட்டயோ விசாரிச்சு பாருங்கள், எவ்வளோ பேருக்கு சக்ஸஸை கொடுத்த ஒரு இடம் புட்லூர். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் என ஊரில் ராமாபுரம் எனக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த புட்லூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி என சொல்லக்கூடிய அம்மன் பூங்காவனத்தாலா அம்மன் படுத்து அம்மனே மாசமாக இருக்கக்கூடிய கர்ப்பிணியாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். தயவு செய்து அங்கே போய் அந்த அம்மனை பார்த்து அம்பாள்கிட்ட ஒரு கருணையாக ஒரு கோரிக்கையை வைத்து, நீங்கள் மாசமான பிறகு அந்த ஸ்தலத்திலே பூ முடிக்கிறேன், சீமந்தம் பண்ணுறேன், இல்லை குழந்தை பிறந்த பிறகு எடைக்கு எடைக்கு வைக்கிறேன், இல்லை குழந்தை பிறந்தவனுக்கு பதினோராவது மாதம் வந்து மொட்டை அடிக்கிறேன், எதனா உங்கள் மனத்தில் பட்டதை அங்கே வேண்டிக் கொண்டு அங்கே அம்பாள் இடத்திலே உங்களுக்கு கோரிக்கையை வைத்து விட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஆறு மாதம் கழித்து இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவிடுவீங்க. சார் போயிட்டு வந்தோம் சார், சக்ஸஸ் ஆயிடுச்சு சார். ஏனென்றால் எந்த பிரச்சனைக்கு எங்கே போனோம்? இப்போது ஒரு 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 நூறுரூபா நோட்டு இருக்குது, ரெண்டாக கிழிச்சிட்டோம். இப்போது கிழிச்ச ரெண்டு நோட்டையும் ஒட்டினா அந்த நூறுரூபா ஒரு முழுமையடையும்.
இப்போ ரெண்டு நோட்டு, ரெண்டு நூறுரூபா நோட்டு எடுத்துக்கிறீங்க, ரெண்டு இதுவுமே கிழிச்சிடுறீங்க. வேறு வேறு நோட்டு கூட ஒட்டினா மேட்ச் ஆகுமா? ஆகாது. கரெக்டாக? அப்போ எந்த நோட்டை கிழிச்சோமோ அதே நோட்டு கூட ஒட்டினா தானே அது ஒரு முழுமையை தரும். அப்போது என்ன பிரச்சனை இருக்கிறோ அந்த பிரச்சனைக்கு ஏற்ற கோவிலை கண்டுபிடித்து அந்த இடத்துல நீங்கள் காலை வைக்கும்போது நீங்கள் வெற்றியாளர். குழந்தை பிறக்கல, எங்கே போனால் பிறக்கும்? பூங்காவனத்தில் கிட்ட போனால் பிறக்கும். ஏன்? அம்பாள் மாதமாக இருக்கிறாள், அம்பாள் கர்ப்பிணியாக இருக்கிறாள். இங்கே தான் இங்கே இங்கே ப்ளஸ் பாயிண்ட்டை பார்க்கணும். இங்கே தான் விஷயமே இருக்கிறது. அப்போது இந்த இடத்துல நீங்கள் காலை வைக்கும்போது பெரிய வெற்றியை நீங்கள் பெறுகிறீர்கள், பெரிய மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அடுத்த தலைமுறைக்குண்டான வழியை நீங்கள் செய்கிறீர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கிறது, அந்த அம்பாள் உங்களுக்கு நடத்தி கொடுக்குறாங்க. பல ஆயிரம் கணக்கான பேருக்கு வெற்றியை கொடுத்த இடம், பல லட்சம் பேருக்கு வெற்றியை கொடுத்த ஒரு இடம் பூங்காவனத்தால் அம்மன். அங்காள பரமேஸ்வரியாக இருந்து பூங்காவனத்தாலாக காட்சி அளித்து வருகின்ற பக்தர்களுக்கு மனக்குறையை தீர்த்து குழந்தை பேரை அழைத்து வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு இடம் எதுவென்றால் புட்லூரிலே இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோவில். வெறும் கையில் தயவு செய்து போகக்கூடாது அந்த ஆலயத்துக்கு. பூ வாங்கி போங்க, பழம் வாங்கின்னு போங்க, மாலை வாங்கின்னு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி ஒன்று. ஜம்முன்னு அந்த அம்மனே குழந்தையாக வந்து பிறப்பால் அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. சில பேர் ஐவிஎஃப்லாம் செய்ய போவீங்க, அவர்களாக இருந்தாலும் அந்த அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா ஒருத்தருக்கு ரெண்டு இருக்குல்ல, காலை வச்ச அத்தனை பேருக்கும் சக்ஸஸை கொடுத்த இடம் அந்த அம்மன். அந்த அம்மனுடைய சக்தி அதை சொல்ல முடியாது, அது வந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை. நான் நேற்று தான் போயிட்டு வந்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த இடத்துல தரிசனம் செய்து விட்டு அம்மனை பார்த்து விட்டு, நான் அடிக்கடிக்கு போவேன். எதர்ச்சியாக நேற்று ஒரு வாஸ்து அப்பாயின்மெண்ட்டுக்காக போயிருந்தேன். வாஸ்து முடிஞ்ச உடனே அந்த அம்மனை போய் பார்த்து விட்டு, நான் எந்த ஊருக்கு வாஸ்து பார்க்க போனாலும் அந்த ஊரில் இருக்க கோயிலை சிறப்பாக பார்த்துருவேன், அது என்னுடைய பழக்கம். ஸோ வாஸ்து அப்பாயின்மெண்ட் முடிஞ்ச உடனே அந்த அம்மனை பார்த்துட்டு தான் நான் கிளம்புனேன் அங்கேருந்து. அப்போவே என் மனதில் பட்டது, இது என் மக்களுக்கு சொல்ல வேண்டும், ஏன் இவ்வளோ நாளாக சொல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு யோசித்தேன். அந்த கோயிலிருந்தே யோசித்தேன். அந்த தகவலை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அனைவருக்குமே வெற்றி நிச்சயம் உண்டு. அதே ஆலயத்தில் அதே அம்பாள் சன்னதியிலே உங்களுக்கு பூமுடி நிகழ்வோ இல்லை சீமந்த நிகழ்ச்சியோ இல்லை உங்கள் குழந்தைக்கு எடைக்கு எடைக்கு போடுற நிகழ்ச்சியோ நடக்கும். இது நடந்தே தீரும். அதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் இல்லை என்று சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.